ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம்.
ரெண்டு ஊதி போட்டிருந்தாங்க. ரெண்டையுமே அந்த பையனை எடுத்து.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே வருங்க மருதாணி நேற்று வச்சது. எனக்கு வந்து எப்போவுமே ஒரு மணி நேரம் வச்சாலும் இந்த மாதிரி கருகருன்னு ஆயிருங்க ஃப்ரெண்ட்ஸ். பித்தம் இருந்தால் தான் இப்படி ஆகும்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னன்னு தெரில. ஒரு சிலர் விடிய விடிய வச்சுருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் கூட இந்த மாதிரி ஆகாது. ஆரஞ்சு கலரில் இருக்கும். எனக்கு பாருங்க, இங்கே வருங்க, இந்த ஓரமெல்லாம் பிளாக் கலரில் ஆயிரும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சும்மா அப்படியே வச்சேன். ஃபஸ்ட்டு சின்ன வயசுலலாம் இன்ட்ரெஸ்ட்டாக அப்படி வைப்பேன். யாராவது வீட்டில் இருந்தால் போய் பறிச்சுட்டு வந்து. ஆனால் இப்போ நம்ம வீட்லேயே இருந்தால் கூட நான் வைக்கிறதில்ல, ஏன்னு தெரில. இன்றைக்கி காலையிலேருந்து ஒரே வேலைங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் வெளியிலையும் போயிட்டேன், பிஸியாக இருந்ததுனால வீடியோ எடுக்க முடியல, வீடியோ போட முடியல. இப்போ தான் வீட்டுக்கு வந்து காலையிலேருந்து சாப்பிடக்கூட இல்லை, இப்போ தான் வந்து சாப்பிட்டேன். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மக்கள் என்ன சொல்ல வராங்கன்னு தெரியல. காசு பணத்தை சேமித்து வச்சு ஒரு வீடு வாசல் ஏதாவது தேவையான பொருள் வாங்க சொல்கிறாங்களா, இல்லை ஊதாரித்தனம் பண்ண சொல்கிறாங்களான்னு எனக்கே டவுட்டாக இருக்குது. உங்கள் அண்ணா ஊதாரி செலவு பண்ணுறாரு, ஒரு வீடு வாங்கலாம்ல, ஒரு கார் வாங்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்ட கூட்டம் ஒரு கூட்டம் இருக்குது, நல்லவங்க. இப்போ என்னங்கிறாங்கன்னா, அதே அவங்க நான் நான் கார் வாங்குறேன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். அது செகண்ட் ஹேண்ட் தானே வாங்குறேன்னு சொன்னேன், புதுசாக கூட நான் வாங்குறேன்னு சொல்லல. அதுக்கே ஒரு சில கூட்டம் வந்துருச்சு. காசே இல்லைங்கிறீங்க, நகை காணாம போச்சுன்னு சொன்னீங்க, இப்போ எப்படி கார் வாங்குறீங்க? நகை காணாமல் போனது அது வேற சாப்டரு, அது உண்மையாலுமே காணாம தான் போச்சு. செயின் ரெண்டு பவுன் காணாம தான் போச்சு, அது வேற சாப்டரு. அதுக்கும் இந்த கார் வாங்குறதுக்கும் என்ன இருக்குது? நான் ஏதாவது ஒரு வீடியோவில் நகையை வச்சு தான் நான் கார் வாங்குறேங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட நீங்கள் கேட்குறது நியாயம் இருக்குது. என்னங்க அர்த்தத்தில் வீடியோ போடுறீங்க? அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன் அப்படின்னு நான் சொல்லலைங்க. காசு பணம் இல்லைன்னு நான் எந்த வீடியோலைங்க சொன்னேன் அப்படின்னா, நீங்கள் சொல்லிக்கிறீங்க நகை காணாமல் போச்சுன்னு சொன்ன வீடியோவில் போட்டிருக்கிறீங்க, போய் பாருங்கள் அப்படின்னா, ஏங்க அந்த நகையை சிறுக சிறுகமாக சேர்த்து எடுத்தேன்னு சொல்கிறது சொல்கிறதுக்கும் கையில் என்ன ஒரு பைசா இல்லை, நாங்கள் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறேன், என்னால் ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னு ஏதாவது ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன்னா, எங்களையும் கடவுள் நல்லா தான் வச்சுருக்கிறாரு, எந்த குறையும் இல்லாமல், ரொம்ப அதிகமாகவும் இல்லாமல் ரொம்ப கம்மியாகவும் இல்லாமல் மீடியமாக வச்சுருக்கிறாருன்னு தான் நான் சொல்லியிருப்பேன். இப்போ என்ன சொல்ல வரீங்க? நான் இல்லைன்னே அப்படியே சொல்லியிருந்தாலும் இப்போ வாங்குறதுக்கு என்ன உங்களுக்கு பிரச்சனை? எனக்கு எப்படி அந்த காசு வந்துச்சு, ஏன் வாங்குற அப்படின்னு கேட்க வர்றீங்களா, இல்லை என்ன கேட்க வர்றீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ஒருத்தர் நல்லா இருந்தாலும் பேசுகிறீங்க, நாசமாக போனாலும் பேசுகிறீங்க, ஆனால் பேசிகிட்டே இருக்கிறீங்க. எதுக்கு தான் பேசுகிறீங்க எனக்கே தெரிய மாட்டேங்குது. எனக்கு இதுக்கெல்லாம் எப்படி பதில் சொல்கிறது இல்லை. உங்கள் அண்ணன் உதாரி செலவு பண்ணுறாரு, புத்திமை சொல்லுங்கன்னு சொல்கிறீங்க. அப்புறம் இப்போ நான் உருப்படியாக கார் வாங்குறேன்னு சொன்னால் அதுக்கும் வந்து திட்டுறீங்க. ஆனால் நல்லது நினைக்கிறீங்க நிறைய பேர் இருக்கிறீங்க, நான் இல்லைன்னு சொல்ல வரல. பேசுறது கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க. அமௌண்ட் எப்படி வந்துச்சு ஏன் வந்துச்சுங்கிறதால நம்மளுக்கு முக்கியம் இல்லை. இப்போ எங்கிட்டயே ஒருத்தர் கார் வாங்கினாங்கன்னா எப்படி வந்துச்சு எப்படி சேர்த்துன அப்படின்னு நம்ம கேட்கக்கூடாது. ஓகே கங்க்ராச்சுலேஷன்ஸ் நல்லா இருங்க அப்படின்னு அந்த வார்த்தையை தான் நம்ம சொல்லணுமே தவிர எப்படி வந்துச்சு எப்படி வந்துச்சுன்னாலும் அந்த கொஸ்டின் மார்க்லாம் நம்ம போடக்கூடாது. அது அவங்கவுங்க எந்த விதத்தில் வேணால் சேமித்து வச்சுருப்பாங்க, ஒரு சீட்டு போட்டு எடுப்பாங்க, ஒரு நகை அடமானம் வச்சு வாங்குவாங்க, இல்லை ஃபைனான்ஸில் டியூ மூலியமாக வாங்குவாங்க, எப்படி வேணால் வாங்குவாங்க. அதை ஏங்க நம்ம இது பண்ணணும்? ஏன் எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ஏதாவது ஒன்று நல்லது செஞ்சாலும் பேசுகிறீங்க, ஒன்றுமே செய்யலனாலும் கொஞ்சம் அதை வீடு கட்டுங்க வீடு கட்டுற பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க, அமௌண்ட் சேர்த்து வீடு கட்டுங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அதே மாதிரி இதுவும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான். நம்மளுக்கு யூஸ் யூஸ் ஆகி எங்கேயாவது போயிட்டு வரணும்னா ரெண்டு குழந்தைங்கள வச்சுட்டு வெயிலில் மழையிலலாம் போயிட்டு வர்றதுக்காக தான் நான் வாங்குறேன். அது யூஸ்டு கார் தான் நான் வாங்குறேன், புதுசாக வாங்குறேன். அதுக்கே திட்டுறீங்க. எப்படி வாங்குறீங்க எப்படி வாங்குறீங்க? நகை உங்கள் அண்ணனும் காணாமல் போச்சுன்னு சொன்னார், நீங்களும் சொன்னீங்க, அப்புறம் எப்படி வாங்குறீங்க? ஐயோ என்ன பேசுறது எனக்கே புரியல. எனக்கு கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தா ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். வா, என்னால் வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியல. நானும் பேசக்கூடாது போடக்கூடாதுன்னு பார்க்குறேன், என்னால் முடியல. அப்புறம் ஒரு சிலர் ஆ நீ இந்த செகண்ட் ஹேண்ட் கா கார் வாங்குறதுக்கு இந்த சீன் போட்டையா அப்படிங்கிறாங்க. என்னால் முடிஞ்சதை நான் வாங்க முடியும், இல்லைன்னா காசு இருந்தால் கொடுங்க, நான் புது காராக வாங்கிக்கிறேன், நான் ஒன்றும் வாங்கலேன்னு சொல்லலை, சரிங்களா? நரம்பில்லாத நாக்கு எப்படி வேணால் பேசுங்கிற மாதிரி வாய் இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த கை இருக்குது நெட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு சும்மா இஷ்டத்துக்கு கமெண்ட் போட வேண்டியது. ஆ ஒருத்தர் நல்லா இருக்கிறேன்னு சொன்னால் வாழ்த்துங்க, இப்படி கஷ்டப்படுறேன்னு சொன்னால் ஆறுதல் சொல்லுங்க, அதுதான் நம்ம பண்ணணும். தேவையில்லா தேவையில்லாம பேசி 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 அப்படியே எனக்கு டிப்ரெஷனுக்கு உள்ளாக்காதீங்க தயவு செஞ்சு. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி மன உளைச்சலாகுது. இவங்ககிட்ட நல்லது சொல்லலாமா இல்லை வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு இது. எனக்கு பிடிச்சவங்க என்ன பிடிச்சவங்க நிறைய பேர் வாழ்த்துவீங்க, அவங்க நீங்கள் சந்தோஷப்படுவீங்கிறதுக்காக நான் வீடியோ போடுறேன். அதில் இந்த மாதிரி தேவையில்லாத கமெண்ட் கமெண்ட் பாக்ஸே ஆஃப் பண்ணிடலான்ட்டு இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி ஒரு கோங்கோமாக எனக்கு வருது. இப்போ சந்தோஷத்தெல்லாம் பகிர்ந்துக்கலாமா வேண்டாமாங்கிற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டுருநாடு. அக்கம் பக்கத்தில் தான் பொறாமப்படுவாங்க, சொந்தக்காரங்க தான் பொறாமப்படுவாங்க பார்த்துக்கலாம். ஆனால் இது எங்கெங்கேயோ இருக்கிறவங்களாம் வீடியோ பார்த்தே பொறாமப்படுறது இப்போ தான் பார்க்குறேன். இப்படியுமா இருப்பாங்க. எப்போ சாமி, இந்த எண்ணமெல்லாம் இருந்தால் நம்ம முன்னேற முடியாது. நம்ம வந்து எப்படி முன்னேறலாம் எப்படி முன்னுக்கு வரலாங்கிறத மட்டும்தான் யோசிக்கணும். அடுத்தவங்க முன்னேறிட்டாங்களே எப்படி ஐயோ அப்படிங்கிற அந்த பொறாமை நம்மளுக்கு எப்பவுமே இருக்கக்கூடாது. நாம் எப்படி முன்னேறலாம், ஏதாவது ஒரு வகையில் முன்னேறணும், நம்மளும் இதை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி வேணால் எடுக்கலாம். சே அவங்க வாங்கியிருக்கிறாங்க நம்மளும் அந்த மாதிரி முயற்சி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் வரணுமே தவிர, அப்போ தான் நம்ம மென்மேலும் வளர முடியுமே தவிர, இவங்க இதை பண்ணிட்டாங்களா இப்படி இப்படி வாங்கிட்டாங்களா அப்படிங்கிற அந்த பொறாமத்தனம் இருந்தால் நம்ம என்றைக்குமே முன்னேற முடியாது, சரிங்களா? அந்த பொறாமத்தனத்தை மட்டும் விட்டுருங்க. நிறைய பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணி அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஆராதனா குட்டி கேட்குறீங்க, அம்மாவை கேட்குறீங்க, சுகாஸ் குட்டி கேட்குறீங்க. சுகாஸ் குட்டிக்கு சரியாயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரெண்டு பேரும் அவங்க தாத்தா வீட்டில் இருக்கிறாங்க, அங்கே விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. ரொம்ப சேட்டை பண்ணுறாங்க. இங்கே வந்து ஆராதனா குட்டி ரொம்ப செல்லங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பா அப்பா ஒன்றும் முடியல, அங்கேயே செல்லதா. இங்கே வந்துட்டு இவங்க ரொம்ப செல்லம் கொடுத்து ஒரே அழுக அடா. இப்போ தான் மிரட்டி திட்டி அங்கேயே போயிருங்க தலை வலிக்குது அப்படின்னு சொன்னதுனால அங்கே ஓடிட்டாங்க. அங்கே விளையாண்டுட்டு இருப்பாங்க. ஈவினிங் தான் சாப்பிட்டாங்க, அதனால இப்போ சாப்பாடு வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாங்க. அன்றைக்கி வந்து பெரியம்மா வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் பொரியல், ரசம், அப்புறம் தயிர் வாங்கி வச்சுருந்தாங்க. நாங்கள் ஒரு வேலை விஷயமா போயிட்டு வந்துட்டு ஈவினிங் தான் வந்தோம். நானும் சக்தி வந்து பயங்கர பசி. அப்புறம் வெண்டைக்காய் குழம்பு வெண்டைக்காய் பொரியல் போட்டு சாப்பிட்டு தயிர் ஊற்றி சாப்பிட்டாச்சு. அதனால் இனி நைட்டு சாப்பாடு வந்து கட்டு. இதோட பெரியம்மா வந்து பெரியப்பாவுக்கு சாப்பாடு போட்டுக்கிறாங்க. உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுற அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ போடலினாவே ஏங்க்கா போடல அப்படின்னு வாட்ஸ்அப்பில் வந்து கேட்குறீங்க. ஏன்னா முன்னாடியெல்லாம் வாட்ஸ்அப் நம்பர் தெரியாது இல்லையா, இப்போ ஆயிலுக்காக வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்ததுனால வந்து கேட்டீங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா ஆயிலுக்கு வந்து ஆர்டர் போட்டவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நான் ஆயில் கொரியர் போட்டுட்டேன். இதுக்கு மேலே வந்து ஆர்டர் வந்து இந்த புது வருஷம் முடிஞ்சு அதுக்கப்புறமா எடுக்கிறேன் ஆர்டரு. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆயில் வேணும், பெயின் ஆயில் வேணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறேன். அப்புறமா ஹேர் ஆயில் நிறைய பேர் கேட்குறீங்க. ஹேர் ஆயில் நான் இன்னும் ரெடி பண்ணவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். கரிசலாங்கண்ணி எனக்கு கிடைக்கவே இல்லை. இந்த டைம் வந்து பங்களாபுதூர் போகிற வழியில் வாய்க்கால் ஓரமாக இருக்குதா, ஆற்று பக்கமெல்லாம் இருக்குதான்னு தேடி பார்த்து ஏதாவது வயல் பக்கம் இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக பறிச்சுட்டு போயிட்டு ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு அதையும் சொல்கிறேன். ஏன்னா கரிசலாங்கண்ணி நிறைய நம்ம சேர்த்தோம்னா தான் முடி கருமையாக வளரும், அந்த வெடிப்பு கிடிப்பெல்லாம் வராது, கொஞ்சம் அடர்த்தியாக நல்லா வரும். அதனால் கரிசலாங்கண்ணி முடிஞ்ச அளவுக்கு நிறைய போட்டு செய்யணும். நிறையானா எண்ணெய்க்கு அளவாக போடணும். அதனால் கரிசலாங்கண்ணி கிடச்சுன்னா கண்டிப்பாக நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். ரொம்ப மூச்சு வாங்குது இங்கே வேறு பவர் கட் ஆகிட்டே இருக்குதா, மறுபடியும் பவர் கட் ஆச்சுன்னா நம்மளால் பேச முடியாது, வீடியோ போட முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு அவசர அவசரமாக நான் பேசிகிட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறமா கருப்பராயன் கோயில் வந்து வேண்டுதல் நான் வேண்டியிருந்தால் நிறைவேறிடுச்சு, அட்ரஸ் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. கோபி டு கோபிச்செட்டிப்பாளையம் டு திருப்பூர் ரோட்டில் தண்ணீர் பந்தல் பாளையம் அப்படிங்கிற ஊரில் இருக்குது. முன்னாடியே தண்ணீர் பந்தல் பாளையம் ஸ்டாப்லேயே வந்து முன்னாடி கேட்டிங்கனாவே கடையில் கேட்டிங்கனாவே சொல்லிடுவோம். கொஞ்சம் உள்ளே நடந்து போனோம்னா கோவில் இருக்கும், வந்து தரிசனம் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நிறையா பேர்த்துக்கு கருப்பராயன் வேண்டுதல் நிறைவேற்றிட்டே இருக்கிறாரு. இன்றைக்கி கூட பொள்ளாச்சிலேருந்து வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து சாமி கும்பிட்டு ஃபோன் பண்ணி அம்மா கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி வந்தோம், பரவாயில்லைங்க, வந்துட்டு போனதுக்கப்புறம் நல்லா இருக்குது, உடம்புக்கு நல்லா இருக்குது, பிஸ்னஸும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதே மாதிரி அந்த கருப்பராயன் வந்து அமௌண்ட் கொடுத்த நல்ல உள்ளங்களுக்கும் சரி, கொடுக்க முடியாமல் கஷ்டப்பட்டு என்னால் கொடுக்க முடியலன்னு நினச்சவங்களுக்கும் சரி, எல்லாத்துக்குமே வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவருக்குமே வந்து அந்த கருப்பராயன் எப்பவுமே துணை இருக்கணும், உங்கள் வேண்டுதல் நிறைவேற்றணும். மெயினாக காசு பணம் இல்லைனாலும் உடல் ஆரோக்கியத்தோட நீண்ட ஆயுளோட நீங்கள் வாழணும் அப்படின்னு நான் நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க. ஓகேங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனி இரவு வணக்கம். இன்னொன்றும் சொல்லிக்கிறேன், அந்த பேட் கமெண்ட் பண்ணவங்களுக்கு எப்போவுமே நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினை நல்லது நினைக்கலினாலும் பரவாயில்ல, கெடுதல் நினைக்கவே கூடாது, சரிங்களா? அதனால் நீங்கள் முன்னேறணுங்கிறத மட்டும் திங்க் பண்ணுங்கள். எப்படி முன்னேறலாம், அடுத்தது என்ன பண்ணலாங்கிறத மட்டும் திங்க் பண்ணுங்கள். தேவையில்லாமல் அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படாதீங்க, அது நமக்கே ஆப், நம்ம வச்சுக்கிற ஆப்பு, சரிங்களா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்லவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.